இது வந்து கார்ன்ஃப்ளோர் கார்ன்ஃப்ளோர் ஒன்று ஒரு இடம். வாவ், இங்கே பாருங்க இந்த துலிப் கார்ன்ஃப்ளோர் சிட்டி. வண்டு வந்து தேன் குடிக்குது பாருங்க. டேய் ஹாசினி வந்து இந்த ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸில் நின்று ஐஸ்கிரீம் குடிக்கிறா. போடுங்க காசு. சாப்பாடு கேட்குறாரு பூனைக்குட்டி.
ஓ, அந்த இருக்க சாப்பாடு
எங்கே காணையில்?
கீழே.
சரி நீங்கள் போடுங்க.
அது புறாக்கு அதுக்கு இந்த பாய்.
அடிச்சிட்டு போகிறீங்களா பூனைக்குட்டியை?
சும்மா பூனை இல்லை தானே.
ம் வெட்டி வச்சுருக்காங்கண்ணா.
சின்ன சின்ன இது வந்து
ம் சின்ன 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 அந்த என்ன சொல்கிறது, அந்த கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு இது ஒன்று தான். சின்ன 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 இது ஒன்று கண்டுபிடிக்கிறது. விளங்கி ஜாஸ்னி. இதே கார்ன்ஃப்ளோர்னு சொல்லி ஒரு இடம் பாருங்கள். அங்கே வந்து ஆபர் ஆபர் இருக்குது. அந்த தெரியுது ஆபர். ஒரு கப்பல் ஒன்று போகுது. வித்தியாசமாக இருக்குது அந்த கப்பலை பார்த்தா. ஒரு க்ரீன் கலர்.
அம்மா என்ன சப்போர்ட் பண்ணிட்டு
இன்னொரு டூரிஸ்ட் டூரிஸ்ட் கப்பல் ஒன்றும் போகுது சின்னதாக. அது வந்து சொல்லி கொண்டு போகுது ஆக்களுக்கு.
இது கான்ஃப்ளோரில் இருக்கிற ஒரு பார்க் உண்டு, கடற்கரை ஓரம். இதில் வந்து ஆட்கள் வந்து கார்கள் எல்லாத்துலேயும் விட்டுட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் இந்த பார்க். இங்கே இருந்தாங்க அங்கே இருந்தீங்கன்னு நடந்துட்டு போகிறாங்க. பாலம் ஒன்று தெரியுது. இதுதான் லுவா, லுவாருக்கு போகிற பாலம். குட்டி குட்டி வாழை மரம் பாருங்க, குட்டி குட்டி வாழை மரம். இது வந்து ரோஸ்மேரி, ரோஸ்மேரி பாருங்க. அழகு பனைமரம், அழகு பனைமரம், பனைமரம். குட்டி இந்த பூக்கள் எல்லாம் வாடி போயிட்டு துளிப். அப்படியே இந்த நீட்டுக்கு நடந்து போகிறாங்க. அதே மாதிரி அங்கேருந்து இங்கே வராங்க, இங்கே இருந்து அங்கே போகிறாங்க. இப்படியே நடந்து கொண்டு இருக்காங்க அக்கா. பக்கத்தில் ஒரு கிணல் ஒன்று அப்படியே வந்து கொண்டிருந்தான். அப்புறம் இதுலேயும் ஒரு குட்டி பார்க்க ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே என் மகள் போயிட்டா விளையாட. இதையும் போய் பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி. அங்கே பாருங்கள், ரங்கராட்டினம் சுற்றுது, ரங்கராட்டினம் அங்கே சுற்றுது, தெரியுது அவங்களுக்கு. இப்போ என் மகள் இந்த பாக்குக்குள்ளாம் விளையாட போயிட்டா. வாங்க இந்த பாக்குக்குள்ளே போவோம். பாக்குக்குள்ளே என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி பொம்பம் கடை ஒன்று இருக்குது. பொம்பம் கடை,
ஐயோ.
சிங்கம், சார்தான், சார்தான் பப்ளிக் என்று போட்டிருக்கு. தண்ணி பாயிறது, அதில் தண்ணி பாயல, சும்மா இருக்குது.
அழகாக இருக்குது. ஆனால் தண்ணி பாய்ஞ்சிருந்தால் இன்னும் வடிவாக இருக்குது. தண்ணி பாயலை. அங்கேயும் அப்படி தான் தண்ணிகள் பாயல். அந்த துலிப் ஃப்ளவர் கார்டன் ஒன்று இருக்குது இங்கே. பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் சம்மர் வரணும், வந்தால் தான் அதுகள் இப்போ எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நாலு தூண் மரம் வச்சுருக்காங்க. இங்கே கொஞ்சம் பூக்கள் இருக்குது, பார்ப்போம். வடிவாக இருக்குது இந்த பூக்கள். இங்கே பாருங்க, இந்த பூவை சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இங்கெல்லாம் நாவ கலரில், இங்கே நாவ கலர் பூவும் வடிவாக இருக்குது. அது இந்த குள குள மாதிரி இருக்குது. அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த உண்மையாக அழகாக இருக்குது. அப்படி இந்த இது இந்த என்ன சொல்ற, ஒரு பொக்கே மாதிரி இருக்குது, பொக்கே மாதிரி இருக்குது, தாமரை குளம் மாதிரி. இந்த தண்ணி பாஞ்சிருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். தண்ணி பாயில் ரோசாப்பி இருக்குது. ரோ இங்கே பார்த்தீங்களா இடைக்கில் ரோசஸ் ரோசஸ் இருக்குது பாருங்கள். இந்த ரோசஸ் வடிவாக இருக்குது. ஒரு வித்தியாசமான இது ரோசஸ் மாதிரி தானே இருக்கு, ஆனால் முள் இல்லை அந்த மரத்தில். மகளுக்கு ஊஞ்சல்னா ரொம்ப பிடிக்கும். இங்கே ஆடுறா ஊஞ்சல். இந்த பார்க்கக்குள்ள ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஊஞ்சல் இருக்குது. ஊஞ்சல் ஆடுறா. எஸ், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பூக்கள் இருக்குது. இங்கே இங்கே இந்த பூ பாருங்கள் எப்படி விரிஞ்சு போயிருக்குடி, அவ்வளோ பெருசாக இருக்குது விரிஞ்சு. ஒரு பட்டர்ஃப்ளை ஷேப்புக்கு வெட்டி வச்சுருக்காங்க, பட்டர்ஃப்ளை ஷேப்புக்கு. இந்த மகள் வந்து அந்த அதில் துள்ள போகிறான். நிறைய ஊஞ்சல்கள் தான் இருக்குது. அது செய்ய போகிறேன்னு சொன்னவா, ஆனால் அதுக்கு இடையில் போயிட்டு ஊஞ்சல் ஆடுறா. ரெண்டு மூணு இடத்துல ஊஞ்சல் இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு. இது ரொம்ப குட்டியாக்களுக்கு, அதில் இருக்குது குட்டியாக்களுக்கு த்ரோம்போலின் இருக்குது. அவள் த்ரோம்போலின் செய்ய போகிறாளாம். ஊஞ்சல் ஆடின பிறகு செய்ய போகிறா வந்து. இங்கேயும் அப்படியே இருக்குது, பூ எல்லாமே இருக்குது. இங்கே அங்கே அந்த வளையம் வளையம் மாதிரியெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க, வடிவாக இருக்குது. வில்து கார்ன்ஃப்ளோர். ஓகே, ஆம்புலன்ஸ் ஒன்று போகுது, ஆம்புலன்ஸ். இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க இந்த பார்க்குக்குள்ளே. ரெண்டு பறந்து இருக்குது, பறந்து இதுக்குள்ளால போகும். நல்ல குளுமையாக இருக்குது. இது ஒரு கேட் என்டர் பண்ணுற. நாங்கள் ஒரு கேட்டு கேட்டால் வந்தோம். இது இன்னொரு என்டர் பண்ணுற வாசல். கோயில் மணி அடிக்குது. வாவ் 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 வாவ், இங்கே பாருங்க இந்த துளிப். Wow super. இது ஃபுல்லாக அதுதான் இருக்குது, இந்த பெட்டி ஃபுல்லாக அதுதான் இருக்குது. அழகாக இருக்குது.
இது ஒயிட் கலர், ஒயிட் கலர் அப்புறம் ஒரு நாவ கலருக்கு வருது. நாவலும் ஒயிட்டும் கலந்தது. பாருங்க, இது இது இப்படி இப்போ தான் இது வந்து ஒரு ஜெல்லோ கலரில் இப்போ தான் இது வளர்ந்து கொண்டிருக்குது. இங்கே பாருங்கள், இது வெட்டி இருக்காங்க. ஐயா ஃபோட்டோ எடுக்கிறார். இங்கே கரமுழுக்க இது இது ரோசஸ், ரோசஸ் வளையம். இங்கே வளையம், இப்படியே வளையம். ஆனால் இந்த தண்ணி பாயிறதுகளை தான் இன்னும் செய்ய இல்லை. அதுவும் பாஞ்சிருந்தால் மிகவும் இன்னும் வடிவாக இருந்திருக்கு. குட்டி குட்டியாக பேர்ட்ஸுகள் சத்தம் போடுது. இதுக்குள்ள தண்ணி பாய இல்லை. ஒரு ஒரு ரோசஸ், அடுக்கு ரோசஸ் பாருங்க, அடுக்கு ரோசஸ். இதெல்லாம் அப்படியே குட்டி குட்டி பூக்காண்டுகள் இருக்குது. இது ஒரு வேற ஒரு கொடி, இது ஒரு வேறு கொடி பூ ஒன்று. பிங்கண்டு சொல்கிறதா நாவலண்டு சொல்கிறதான்னு ரெண்டும் கலந்த ஒரு ஃப்ளவர். அங்காலெல்லாம் வீடுகள் இருக்குது, கடைகள் இருக்குது. ஸோ பியூட்டிஃபுல் பாருங்க. ஃபோட்டோ ஷூட்டிங் செய்கிறதுக்கெல்லாம் அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம்.
Encore. Allez, va attraper le pigeon. <laughs>
Waouh! C'est trop amusant. Mais moi, j'aimerais bien faire ça, hein.
Ah oui, hein. <laughs> Plie bien les jambes, ma fille. Plie bien. Oh, oh là là, tu vas faire une pirouette. <laughs>
நாலு பேர் விளையாடக்கூடிய மாதிரி வச்சுருக்காங்க.
Tina, plie bien les jambes, plie bien les jambes.
இன்றைக்கி வந்து வெதர் நல்லா இல்லை பாருங்கள். மப்பு மந்தாரம்.
கப்பலை கயிறு போட்டு கட்டுற நங்கூரம் சுத்துதா அஸ்னி? சுத்த வேணாம். வாங்க வாங்க வாங்க.
ஆமாம், வயிறு.
அஸ்னி வந்து ஐஸ்கிரீம் குடிக்க போகிறாவாம். இருக்குமோ தெரியா, போகிறா பார்ப்போம். பத்தோ ஒன்றரை மணி நேரத்துக்கு போவோமா என்ன?
ஒரு ஆளுக்கு பதினெட்டு ரூபா.
ம்
பதினெட்டு போக போறியா?
ஆனால் இப்போ இல்லையே, முடிஞ்சு முடிஞ்சிட்டு ஃபினி. இது வீசாவா சஃபினி? துமா ஒன்றரை மணி நேரத்துக்கு சுற்றி காட்டுவாங்களாம். இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒன் ஃப்ளோருக்கு வராக்கள் இந்த இடத்துல எடுக்கலாம். ஒன்றரை மணி நேரத்துக்கு பெரியாக்களுக்கு பதினெட்டு யூரோ, சின்ன பிள்ளைகளுக்கு பன்னெண்டு யூரோ. வடிவாக சுற்றி பார்க்கலாம். ஒரு நாளைக்கு நான் இதில் உங்களுக்கு போட் டூர் செஞ்சு காட்டுறேன். ஓகே, இப்போ நாங்கள் ஐஸ்கிரீம் கடையை தேடி போய் கொண்டிருக்கோம். அதுக்கிட்டே இருக்கும் சில நேரம். ஓகே, இங்கே போட்டிருக்காங்க, இங்கே இருக்குது. எத்தனை எத்தனை மணிக்கு வெளிக்கிறேன்னு போட்டிருக்காங்க. பத்தோ. ம் இப்போ எங்களோட அஸ்னி வந்து கிரேப் வந்து ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கிறா. இப்போ நாங்கள் வந்து ஐஸ்கிரீம் சொல்லிட்டு நிற்கிறோம். ரெண்டு வெனி இங்கே பாருங்கள், நான் வந்து வெனிலா கிளாஸ் வாங்கிட்டேன். இப்போ குடிக்க போகிறேன். இந்த இடமே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் ரசித்து ரசித்து குடிப்போம். பாருங்கள், இந்த இந்த சைட் ஃபுல்லாகவே ரெஸ்டாரண்ட் தான். அதுக்கு நடுவில் பாருங்கள் போட்டுகள் இருக்குது. இந்த பாய்மர, இந்த பழைய காலத்து ஒரு கப்பல் மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள். மரத்து மரத்து கப்பல் ஒன்று. நாலு பக்கமும் அப்படியே சுற்றி ரெஸ்டாரண்ட் தான். அங்கே அந்த இது சுற்றுது, சின்ன பிள்ளைகள் விளையாடுறது.
இந்த வெள்ளை உடுப்பு வடிவா இருக்கு. அங்க வீட்டுக்கும் கிடையாது.
ம் இது அப்படியே கடை எல்லாம் இருக்குது. நீட்டுக்கு ஃபுல்லாக கடை இருக்குது.
வெதர் தான் இப்படி இருந்தாலும் ஆனால் குளிர் இல்லை, நல்லா இருக்குது. உண்மையாக இந்த இடத்துல நிற்கவே அவ்வளோ ஆசையாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. நைட்டுக்கு இன்னும் அழகாக இருக்கும், லைட் எல்லாம் போட்டிருக்க வடிவாக இருக்குது. ஆஸ்னி ஆஸ்னி சாப்பிட்றா. அவள் வந்து சிப்ஸ் வாங்கினவ சாப்பிட்றா. இந்த பிரீத்து பிரீத் முடிஞ்சா? ஆ சாப்பிடுங்க. ஓகே, இப்போ நாங்கள் கார்ன்ஃப்ளோர்லேருந்து ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சிட்டு இப்போ ஒரு சாப்பாடு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கு. அந்த சாப்பாட்டையும் எடுத்துக்கொண்டு ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் அது எடுத்திருக்கு. இப்போ நான் இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ண போகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய். இந்த இருக்குது ஃபிஷ் அண்ட் சிப்ஸ். ஓகே, ஒரு சாப்பாட்டுக்கு ரெண்டு பேர் அடிபட்டு சாப்பிட்றாங்க பாருங்கள், கொத்தி கொத்தி சாப்பிட்றாங்க. அவ இவ கொடுக்க மாட்டேன்ட இவ அடிப்படுறா பாருங்க. குட்டி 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 குடு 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 இருக்கும் குடு. இங்கே பாருங்க ரெண்டு பேர் பிட்சா சாப்பிட்றாங்களா? பிட்சா இப்போ அவ இழுத்துட்டு போகிறா.
மழை பெய்யுது.
பறவையை பார்த்தீங்களா? பறவை பறவை பறவை. மழை வந்துட்டு. மினி கால்ஃப் கார்ன்ஃப்ளோர் இதுக்குள்ளே இருக்குது. மினி கால்ஃப் இதுக்குள்ளே. இப்படி இது வந்து இந்த மரத்தாலேயே பாருங்கள் எப்படி செஞ்சுருக்காங்க. அவங்க மட்டும் சூப்பராக இருக்குது.